பேசிக்கொண்டிருப்பாங்க நியத்து வைக்கை சம்பந்தமாக. நவைத்து சோமகதின் என்பதாக எங்களுடைய முன்னோர்கள் சகரில் எழும்பி நாளையில் பிடிக்க நியத்து வைத்தேன் என்பதாக சொல்வார்கள். ஆகவே சகரிலே எழும்பியவர்கள் இன்று பிடிக்க நியத்து வைத்தேன் என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். நாளை என்பதாக அந்த பாரம்பரியமாக சொல்லக்கூடிய அந்த சொல் பிழையானது என்ற ஒரு கருத்தை இந்த வஹாபிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்களுடைய விடையை நான் எதிர்பார்க்கிறேன்.
அதாவது இதுவரைக்கும் வஹாபிகளுக்கு quran உம் தெரியல, hadees உம் தெரியலன்னு நினைச்சிருந்தோம். இப்பதான் புரியுது அவங்களுக்கு தமிழ் மொழியும் தெரியல அப்படின்னு. ஏன்னா இப்போ நாளை நாளைன்னு சொன்னா நெக்ஸ்ட் டே அடுத்த நாள் மட்டும் நினைச்சிட்டு இருக்கிறது. போய் தமிழ் அகராதி எடுத்து பாருங்க, தமிழ் விஷயம் எடுத்து பார்த்தா நாளைங்கிற வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நம்முடைய முன்னோர்கள் quran ஐயும் நன்கு விளங்கியிருந்தார்கள், hadees உம் நன்கு விளங்கியிருந்தார்கள். அதுபோல தமிழ் மொழியிலும் சிறந்த பாண்டித்துவம் பெற்றவர்களாக இருந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம். சரியான வார்த்தை பொருத்தமா சொன்னாங்க. ரதிங்கிறது அப்படிதான் அரபி மொழியில ரதன்னா நாளைக்கு, டுமாரோ அப்படின்னு அர்த்தம் இருக்குது. அதே போல பகல்ங்கிற அர்த்தம் இருக்குது. நம்ம யூஸ் பண்றது நாளை என்பது பகல் என்ற அர்த்தத்துல, நாளைங்கிற வார்த்தத்துல நாளைக்கு தான் நாளைக்கு போகும்ல, நாளைக்கு மாறும் அடுத்த நாள் அப்படின்னு ஒரு அர்த்தம். அதே நாளைங்கிற வார்த்தைக்கு பகலில் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. நம்ம நாளை பிடிக்க பகலில் பிடிக்க அர்த்தம். அரபு மொழியிலையும் ரதன் நவைத்து சோம ரதிங்கிறவங்கள ரதிங்கிற வார்த்தைக்கும் அடுத்த நாள் அர்த்தம் இருக்குது, பகல் அர்த்தம் இருக்குது. நம்ம சொல்றது பகல்ங்கிற அர்த்தத்துல. அது நாம சொல்லல, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களே ரதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, வாங்க அந்த ரமலான் மாதத்துல பிறை கண்டாகி விட்டது அப்படிங்கிற தகவல் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வருது. பிறை எப்ப பார்க்க முடியும்? மகரிபுக்கு பிறகுதான் பார்க்க முடியும். மகரிப் நேரத்துல மகரிப் ஆகி போச்சு, தகவல் அப்பதான் வருது மதீனாவுக்கு. பகலை பார்த்துட்டாங்களான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு பிலால் அவங்க கூப்பிடுறாங்க. யா பிலால் ஆசின் பின்னா அப்படிங்கிறாங்க. மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்க, யசூமு ரதன் அப்படிங்கிறாங்க. இங்க ரதங்கிற வார்த்தை யூஸ் பண்றாங்க. எப்ப நைட்ல நாளை பிடிக்க மக்கள் நோம்பு பிடிக்க நீங்க அறிவிப்பு செய்யுங்கிறாங்க. நைட்டுல உட்கார்ந்துக்கிட்டு நாளைங்கிறாங்களே, நாளை அடுத்த நாள் அர்த்தமா? என்ன பண்ணி மகாபீர் எதுல குழப்பம் இருக்காங்கன்னா, இஸ்லாத்துல ஒரு நாளுடைய தொடக்கம் வந்து மகரிபில் ஆரம்பிச்சிருது. அதான் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால குழம்பு போய் கிடக்குறாங்க. இஸ்லாத்து ஒரு நாளின் தொடக்கம் வந்து மகரிபில் ஆரம்பிக்குது. நைட்டுல நியத்து வைக்கிறீங்க, அப்ப அந்த அன்னைக்கு தான் நோம்பு வைக்க போறீங்க. ஏன் அடுத்த நாள் பகல் இன்னைய சேர்ந்ததுதான். இப்ப நாளை பகல் அப்படிங்கிறது இன்னைய சேர்ந்ததுதான். இன்னைக்கு என்ன கிழமைங்க? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு ஞாயிற்று திங்கக்கிழமைக்குள்ள நுழைஞ்சிட்டோம்ல. ஆனா மகரிப்பு அந்த செஞ்சோன்னா திங்கக்கிழமை ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த நைட்டு திங்கக்கிழமை தான், திங்கக்கிழமை இரவுன்னு சொல்லுவோம். நாளைக்கு திங்கக்கிழமை தான். இப்ப நாளை பகலுக்கு நோன்பு வைக்கிறது இப்ப நியத்து வைக்கிறோம். அப்ப நாளை இங்கிருந்தா அந்த நாளை பகல் அப்படிங்கிறது இந்த திங்கக்கிழமை சார்ந்தது. இந்த படிக்கிறதுனால இங்க சொல்லணும், ஏன் நாளை படிக்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு விஷயம் புரியாததுனால இந்த கேள்வி வைக்கிறாங்க. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே நைட்டுல தான் சொல்றாங்க, ரதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. ஐ யசூமு ரதன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரதுங்கிற வார்த்தைக்கு பகல்ங்கிற அர்த்தம் இருக்குது. அதுங்கிறதுக்கு பகலில் நோன்பு வைக்க கட்டளை போடுங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம்ல, நோன்பு வைக்கிறது பகல்ல மட்டுமா இரவு சேர்த்தா? பகல்ல மட்டும்தான், இரவு நோன்பு வைக்கிறது இல்லை. நம்ம இன்று பிடிக்கன்னு சொன்னாலும் வச்சுக்கிறோங்களேன், இப்ப நம்ம சொல்றோம் இன்று பிடிக்க, இந்த வஹாபில் சொல்ற மாதிரி இன்று பிடிக்க நேற்று வைக்கிறேன். இன்றுங்கிறது நைட்டையும் சேர்க்கும் பகலையும் சேர்க்கும், இரவு பகல் ரெண்டையும் சேர்த்ததுதான் இன்று. இன்று பிடிக்க அப்படின்னா மார்க்குக்கு முரணான நியத்தாயிரும். ஏன் நான் இரவுலும் நோன்பு வைக்கிறேன் பகலையும் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் வந்துடும். நான் இன்று பிடிக்க நேற்று வைக்கிறேன்னு சொன்னா, ஏன்னா இன்றுங்கிறது இரவு பகலும் சேர்த்தது. நான் நாளை பிடிக்கன்னு சொன்னா பகலில் நோன்பு வைக்கிறேன்னு அர்த்தம். ஏன் நம்ம நோன்பு வைக்கிறது பகல்ல தான். அவன் நாளைங்கிற வார்த்தைக்கு பகல்ங்கிற அர்த்தம் இருக்குது. தமிழ் அகராதி போய் பாருங்க. அதனால அரபி மொழியிலும் சரி ரதுங்கிற வார்த்தை கரெக்டான வார்த்தை, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த வார்த்தை பகலில் நோன்பு வைக்க. தமிழில் கூட அந்த ரதுங்கிறதுக்கு நேரடி பொருள் பகல் அர்த்தம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் நாளைங்கிற வார்த்தை சொன்னார்கள். நாளை என்றால் பகலில் நோன்பு வைக்க. இந்த மீனிங் தெரியாதவர்கள் தான் நாளைங்களா ஏங்க இன்னைக்கு தானங்க இருக்கிறோம், ஏங்க அடுத்த நாள் இருக்கிறேன்னு தெரியாத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் மீனிங் தெரியாதனால பகல் நோன்பு வைக்கிறோம். அவங்க சொல்ற மாதிரி இன்று பிடிக்கன்னு சொன்னா அது சரியத்துக்கு மாற்றம். ஏன்னா சரியத்து சொல்லுது பகல்ல நோன்பு வைக்கிறேன், இவங்க எல்லாம் இன்று பிடிக்கன்னு சொல்லி நான் இங்கே நோன்பு வைக்கிறேன் பகல்ல நோன்பு வைக்கிறேன் தவறான அர்த்தத்துக்கு வந்துடுறாங்க. இந்த அவங்க இன்று பிடிக்கன்னு சொன்னா மார்க்கத்துக்கு முரணானது. நாளை பிடிக்க என்பது சரியானது. ஏன் பகல்ல நோன்பு வைக்கிறோம்? நாளை என்றால் பகலில். போய் பார்க்கிற தமிழ் டிக்ஷனரிய பார்த்தா இந்த சிக்கலை வந்திருக்காரு.